Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் IPL சம்மந்தப்பட்டது. நீங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. hardik பாண்டியா தான் புது கேப்டன். ஸோ அதை பற்றி என்னோட அப்சர்வேஷன் சொல்லலான்ட்டு. ரைட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. Right, Rohit Sharma 2013லேருந்து அவர் தான் கேப்டன் ஃபார் மும்பை இந்தியன்ஸ். 5 டைட்டில் ஜெயிச்சார். 2013 2000 CSK அடித்தாங்க, 2015 CSK அடித்தாங்க, ஃபைனலில் சொல்கிறேன். 2017 ரைசிங் புனே ஜெயிண்ட் அடித்தாங்க. 2019இல் he beat CSK again. 2020இல் beat Delhi Capital by 5 wickets. So அஞ்சு வாட்டி ஃபைனல் வந்தாங்க ரோஹித் சர்மா கேப்டன்சில், 5 வாட்டி ஜெயிச்சிட்டாங்க. ஒன்ஸ் ஃபைனல் வந்து அந்த டீம் அடிக்கவே முடியாது. இதான் ரோஹித்தோட கேலிபர். 2014 எலிமினேட்டரில் தோத்தாங்க CSK கிட்ட. அதே மாதிரி 2022ல் last Gujarat Titans. Is a fantastic player, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். Is an icon, is a brand, future captain Hardik Pandya. I don't know என்ன சொல்லணும்னு தெரியல, அது கரெக்டான டெசிஷனா இல்லையா. hardik பாண்டியா அஃப்கோர்ஸ் ரோஹித் சர்மா இன்னும் கொஞ்சம் பண்ண 1 or 2 years விளையாடுவார் மும்பை இந்தியன்ஸுக்கு. Retire, somebody has to take over தான். பொதுவாகவே அந்த டீமில் இருக்கிற வைஸ் கேப்டன் தான் டேக் ஓவர் பண்ணுவாங்க. பட் இதில் 2 வருஷமாக வேணான்னு போனவரை திருப்பி கூப்பிட்டு வந்து, பட் அவங்க 15 கோடி கொடுத்து அவரை கூப்பிட்டு வந்து ட்ரேடிங் பண்ணுறேன்னு சொல்லும் போதே தெரியும். அதே 15 அங்கே கொடுத்துருந்தாங்க, hardik பாண்டியா வரப்பாரு, கேப்டன்சி ஆஃபர் பண்ணனால தான் வந்திருப்பாரு. But is the right way to Rohit சர்மாக்கு கேப்டன்சிலேருந்து send off பண்ணுறது கரெக்டாக? சி, நேச்சுரல் டிரான்சிஷன் ஒன்று இருக்குது. அது என்னன்னா அந்த முறை எந்த மாதிரி அவரை கேப்டன்சியை மாற்றுனீங்கன்னு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டு மேனேஜ்மெண்ட் ஆள் உட்காந்து, ரோஹித் சர்மா உட்காந்து, hardik பாண்டியா உட்காந்துட்டு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் எல்லாம் திருப்தியாக இருந்திருப்பாங்க ஃபேன்ஸ் எல்லாம். அதனால தான் அப்போ வந்து ரோஹித் சர்மா பேச விட்டு, ஆயாஸ் என்னோட ஃபியூச்சர் இன்னும் 1 or 2 years தான் விளையாடுவேன், நெக்ஸ்ட் செட் ஆஃப் பீப்புள் வரணும், அது hardik தான் கரெக்டான இதுன்னு சொல்கிறதுன்ற போது தான் சரியான முறை, சரியான டிரான்சிஷன். அந்த மாதிரி பண்ணியிருந்தா அந்த அளவுக்கு கோவம் வந்திருக்காது மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸுக்கெல்லாம். அனௌன்ஸ்மெண்ட் வந்த 1 ஹவரில் 4 லட்சம் பேர் அன்ஃபாலோ பண்ணியிருக்காங்க அவங்க ட்விட்டர்லேருந்து. அப்போ எத்தனை பேர் ரோஹித் சர்மா ரசிகர்கள், ரோஹித் சர்மாவோட fan, the manner you remove அதுதான் டசன் டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல ஃபேன்ஸால். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி சொல்லுங்கள். இப்போ விராட் கோலி கூட ஸ்டெப் டவுன் பண்ணும்போது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டு சொன்னால் நான் இறங்கிக்கிறேன், நான் he was not sacked. MS Dhoni கூட அவரும் நான் இறங்கிக்கிறேன், இனிமேல் ஜடேஜா பண்ண கேப்டன்சி பண்ணுவார்னு சொன்னார். பட் ஜடேஜா சரியாக செட் ஆகல, he came back. இதெல்லாம் நேச்சுரலாக நடந்தது. Virat Kohli as a captain 4994 run அடிச்சார். MS Dhoni 4660 run as a captain. Rohit Sharma பார்த்தீங்கன்னா 6212 ரன் IPL அடிச்சிருக்காரு. அதில் 3986 runs simply as a captain. வேற hardik பாண்டியா ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா 2015லேருந்து தான் மும்பைக்கு விளையாண்டாரு. மும்பைக்கு மட்டும் விளையாடும் போது 1476 ரன் தான் எடுத்தார், வித் 42 விக்கெட் தான். இவ்வளோ தான் அவரோட பெர்ஃபார்மன்ஸ். It's not that ஹியூஜா வந்துட்டாருப்பா. அப்படியே ஒரு அவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தால் அவர் விளையாண்ட ICC இந்தியாவுக்கு விளையாண்டு எல்லாம் ஜெயிச்சிருக்கணுமே, நம்ம ஜெயிச்சதே இல்லையா. இவரு தானே இருந்தார் எல்லாரும் அந்த ICC டோர்னமெண்ட்ல. இப்போ வேற இன்ஜுரி ப்ரோனு, இப்பயே பாதி வேர்ல்ட் கப்லேருந்து போயிட்டாரு. இப்போ இங்கிலாந்து சவுத் ஆப்பிரிக்கா போகிற 3 டீம்லையும் இல்லை, ஒன் டேல இல்லை, T20 test match இல்லை, 5 டெஸ்ட் மேட்ச் விளையாட வர போகிறாங்க இங்கிலாந்து. அதில் இருக்க மாட்டார். ஏன்னா முதலே சொல்லிட்டாரு, நான் டெஸ்ட் மேட்ச் விளையாட வேணாம்னு நினைக்கிறேன், நெக்ஸ்ட் யங்ஸ்டருக்கு கொடுக்கணும்னு. அதே டெஸ்ட் மேட்ச்சுக்கு. ஏன்னா டெஸ்ட் மேட்ச்னா it will take you toll out, you will be exposed. 20 over போடணும் போலரு, அந்த அளவுக்கு ஃபிட்னஸ் இல்லை, இன்ஜுரி ப்ரோன். பட் இவ்வளோ 15 கோடி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இன்ஜுரி ப்ரோனுக்கு இது ரைட் டெசிஷன் இல்லை. ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட்டில் இதெல்லாம் நடக்கும். ஏன்னா அவங்க தான் ஓனர், அவங்க எடுக்கிறது தான் டெசிஷன். பட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டு அழகாக உட்கார்ந்து நேர்த்தியாக பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு யாருக்கும் அவ்வளோ கோபம் வந்திருக்காது. ரோஹித் is a big பிராண்டுங்க, அது மறந்துடக்கூடாது யாருமே. Rohit Sharma is not an ordinary player. Not only his performance பேசுறதுல, அவர் கேப்டன்சி பேசுறதுல, the way he conduct himself, the way speaks இந்த press conference, post match presentation ஆகட்டும், பிளேயர்ஸை விட்டு கொடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு உள்ளவருக்கு இது சரியான முறையான எனக்கு தெரியல. Icon is a big icon. Rohit Sharma and MS Dhoni தான் ஐபிஎல்லோட பிராண்ட் அண்ட் ஐகான். விராட் கோலி இல்லையாம்பிங்க, அவர் கூட கொஞ்சம் ஸ்லைட்லி கம்மி தான். Tell you why. MS Dhoni and Rohit Sharma மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல் கேப்டன்ஸ், சக்ஸஸ் ஸ்டோரினே சொல்லலாம் ஐபிஎல்ல. ஏன்னா 5 கப்பு ஜெயிச்சாங்க ரெண்டு பேரும், MS Dhoni and Rohit Sharma. They are the successful captain, successful story. வேற நீங்கள் விராட் கோலி பார்த்தீங்கன்னா as a captain அவர் எதுவுமே ஜெயிக்கல. He score lot of runs, is no doubt, is arguably the best batsman in the world. But as a captain our fail ஆனது ஒத்து தான் ஆகணும். ஐசிசி ட்ராஃபி எதுவும் ஜெயிக்க முடியல, இதுக்கும் அவர் வந்து ஆர்சிபிக்கு அவர் ஜெயிச்சதில்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பிராண்டை ஒரு நல்ல நேச்சுரலாக அமைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதனால தான் நிறைய பேர் ஃபேன்ஸ் எல்லாம் எனக்கே நேற்று நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, நான் இனிமேல் பார்க்க மாட்டேன், இது என்ன சார் இதை பற்றி பேசுங்கலாம் சொன்னாங்க. இப்போ 2020 6 மாதம் வேர்ல்ட் கப் வரப்போகுது T20. அதில் ரோஹித் சர்மா இருப்பாரா? ரோஹித் சர்மா தான் கண்டிப்பாக கேப்டன் தான் வருவார், ஆஸ் அ பிளேயராக வரமாட்டார். இல்லை அதுலேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்களா? அப்படி அவர் கேப்டனாக இந்தியா லீட் பண்ணால் இவர் வருவாரா? hardik பாண்டியா அவர் கீழே விளையாடுவாரா? இந்தியாவுக்கு விளையாடும் போது அவர் கீழே விளையாடணும், பட் இதுக்கு மும்பைக்கு விளையாடும் போது hardik கீழே ரோஹித் சர்மா விளையாடணும். இது டசன்ட் சூட். தெரியல என்னன்னு. ஒன்று ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கண்டிப்பாக தேவைப்பட்டு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்துருக்கலாம். ஸ்பெகுலேஷன் இருந்து 2-3 மாதமாகவே வர போகிறாரு, ட்ரேட் பண்ண போகிறாங்க, அது பண்ண போகிறாங்கன்னு இவன் சொல்லி நடந்துச்சு. அவர் கேப்டனும் ஆக்கிட்டாங்க. பார்ப்போம், ரோஹித் சர்மாட்டேருந்து எந்த ஸ்டேட்மெண்ட்டும் வரல. அண்ட் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது இன்னும் 4 மாதம் இருக்குது. அது வரைக்கும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா டூர்லாம் இருக்குது. அவர் யாரும் ப்ரெஷர் பண்ண வேண்டாம். Let him serve for India. Test match இங்கிலாந்துக்கு 5 டெஸ்ட் இருக்குது. அடுத்த world test cycle test championship 2 வாட்டி ஃபைனல் விளாண்டோம். ஒரு வாட்டி கோலி கேப்டன், ஒரு வாட்டி ரோஹித் கேப்டன், 2 வாட்டி தோத்துட்டோம். இந்த வாட்டியானும் to play well. அவரோட calibre Rohit Sharma is always எல்லாரோட ஹார்ட்டில் as a player, as a captain, as a icon, as a role model எல்லாமே. hardik பாண்டியாக்கு அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருப்பாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் ரியல் கிரிக்கெட் ஃபேன்ஸ் நீங்கள் பார்க்கும்போது இன்னும் இன்டர்நேஷ்னல் 2 வருஷத்தில் எவ்வளோ விளையாண்டாரு எனக்கே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள், எத்தனை மேட்ச் விளையாண்டாரு, எத்தனை மேட்ச் இந்தியா ஜெயிக்க வச்சாருன்னு. But Rohit Sharma is not like that. இன்னொரு கேள்வி எனக்கு, சப்போஸ் இந்த வேர்ல்டு கப் ஃபைனல் ஜெயிச்சிருந்தா மாற்றிருப்பீங்களா? இல்லை தெரியல எனக்கு. அப்போ 4 லட்சம் இல்லை 40 லட்சம் பேர் ட்வீட் விட்டு போயிருப்பான். இது என்னோட opinion. Opinion differs but it matters. பார்ப்போம், ஃபியூச்சரை பற்றி யோசிக்கணும், தப்பு இல்லை. அப்போ நீங்கள் என்ன மெசேஜ் இப்போ இருக்கிற சூரியகுமார் யாதவுக்கு தரீங்க? சூரியகுமார் யாதவ் இந்தியா கேப்டன்னா இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா எதிராக T20 captain, அவர் தானே நேச்சுரல் சக்சஸராக இருக்கணும். பும்ரா அயர்லாண்டுக்கு எதிராக கேப்டன், இவங்க 2 பேரும் சீனியர் மோஸ்ட் பிளேயரு. இப்போ அங்கே ஜெயிக்கும் போது Hardik Pandya அங்கே போனோன்னே ஜெயிச்சிட்டாரு ஒரு கப்பு குஜராத். அதில் அப்கோர்ஸ் முகமது ஷமி, கில்லு, ராஷித் கான், இன்னும் ராகுல் டிவாட்டியா, டேவிட் மில்லர், இவங்களாம் பெரிய பெரிய பிளேயர் இருந்தாங்க. அண்ட் மும்பை இந்தியன்ஸ் இவர் வந்தால் மட்டும் அப்படியே மாறிட போது I don't. Mumbai Indians ஜெயிச்சதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தது. ரோஹித் சர்மாவோட captaincy, Quinton de Kock, Trent Boult, Krunal Pandya, Kieron Pollard, இன்னும் இந்தந்த மாதிரி பெரிய பெரிய பிளேயர்லாம் இருந்ததுனால தான் அவங்களால, ஹர்பஜன் சிங்லாம் இருந்தார். ஸோ it was அப்போ they had big players to win. இப்போ வந்து மெகா ஆக்ஷனுக்கு அப்புறம் டீமே உடஞ்சி போச்சு. ஜோப்ரா ஆர்ச்சர் வரண்ட் அவர் வரல, injury, bowler short, Bumrah was not fit. அந்த டீமை யார்கிட்ட கொடுத்துருந்தாலும் தோற்று தான் இருப்பாங்க. ஸோ இதுதான் ஆக்சுவல் ஃபேக்ட்டு. பட் எனிவே பார்ப்போம், அப்டேட் பண்ணுறேன். உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். செஞ்சது கரெக்டு தானா? கரெக்டு தானே hardik பாண்டியா? இல்லை ஸ்கை கொடுத்துருக்கணுமா, பும்ரா கொடுத்துருக்கணுமா, என்னன்னு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இல்லை ரோஹித் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்துருக்குமா? வைஸ் கேப்டன் அப்படி தான் குரூம் பண்ணி கொண்டு வரணும். தெரியல. ரைட், அப்டேட் பண்ணிட்டு கிவ் வேல்யூ கமெண்ட். பொறுமையாக பார்த்து பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். சந்திக்கிறேன். Thank you so much.